ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். அன்பு நண்பர்களுக்கு உங்கள் ரங்கமணியின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு தசாபுத்தி பலன்களின் சூட்சுமம் என்பதாகும். எனது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்பதையும் கிளிக் செய்யுங்கள். அப்போதுதான் நான் போடும் வீடியோக்கள் உடனுக்குடனேயே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஜோதிடக்கலை என்பது நமது முன்னோர்கள் நமக்கு கொடுத்து சென்றுள்ள மிகப்பெரிய பொக்கிஷம் ஆகும். நமது எதிர்கால பலன்களை நமது ஜாதகத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள உதவும் ஒரு அற்புதமான வழி ஜோதிடக்கலையாகும். ஜோதிடத்தில் ஒருவரின் ஜாதகத்தை வைத்து அவரின் எதிர்கால பலன்களை சொல்ல மட்டுமே முடியும். அந்த பலன்களை மாற்ற எந்த ஒரு வழிவகையும் ஜோதிடத்தில் சொல்லப்படவே இல்லை. பாவ கிரக சுபா சுபத்தை அனுசரித்து பலன் கூறு என்பது மட்டுமே ஜோதிடத்தின் அடிப்படை கோட்பாடு ஆகும். இதை சிறிதும் உணராமல் ஒருவரின் எதிர்கால பலன்களை பரிகாரம், பூஜை புனஸ்காரங்கள் போன்றவற்றால் மாற்றிவிடலாம் என்று முற்றிலும் தவறான கருத்தை பல ஜோதிடர்கள் மக்களிடையே பரப்பிவிட்டனர். மக்களும் அதை தீவிரமாக நம்பி பரிகாரங்கள், பூஜை புனஸ்காரங்கள் போன்றவற்றை செய்து வருகிறார்கள். ஆனால் இவற்றால் மக்களுக்கு எவ்விதமான பயனும் இல்லை. இது மட்டும் உண்மையாக இருந்தால் மக்கள் யாரும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் பெற்று இன்பமாக வாழ்வார்கள் அல்லவா? மேலும் நீங்கள் ஜோதிடத்தில் தனிநபர் ஜாதக பலன்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் பொது பலன்களான ராசி பலன், நட்சத்திர பலன், கோச்சார பலன்களான சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, தமிழ் வருட பலன், ஆங்கில வருட பலன் போன்றவற்றிற்கே அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள். இவை அனைத்துமே பொதுவான பலன்கள் மட்டுமே ஆகும். தனி ஒருவரின் எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு அவரது பிறப்பு ஜாதகத்தை மட்டுமே ஆய்வு செய்தால் போதுமானது. மேலும் நீங்கள் செவ்வாய் தோஷம், நாகதோஷம், ராகு கேது தோஷம், களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம், காலசர்ப்ப தோஷம், புணர்ப்பு தோஷம் போன்ற பல தோஷங்களை பற்றிய தெளிவான கருத்துக்களை அறியாமல் மிகுந்த பயத்துடனும் குழப்பத்துடனும் அனுதினமும் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். ஒருவரின் வாழ்க்கையில் நடக்கும் சம்பவங்களை அவரது ஜாதகத்தின்படி அப்போது நடக்கும் தசாபுத்தி நாதர்களே தீர்மானிக்கிறார்கள். அதனால்தான் நான் தசாபுத்தி பலன்களின் சூட்சமம் என்ற தலைப்பில் தொடர் வீடியோவாக வெளியிட இருக்கிறேன். இது குறித்து உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருந்தால் கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.